அனைவருக்கும் வணக்கம். இந்த பைரவ குடிலில் குழந்தைய சாப்பிட்றதுக்கு நிறைய நல்லுள்ளங்கள் உதவி பண்ணுறீங்க. இப்போ வரைக்கும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. எவ்வளோ காசு பணம் உதவி பண்ணாலும் இந்த குழந்தைகளுக்கான சாப்பாடுக்கான அரிசி வந்து நீலவேணி சிஸ்டரும் செல்விராஜா சிஸ்டரும் மாதம் மாதம், அதாவது டைம் மாறுதோ இல்லையோ, ஆனால் அவங்க வந்து மாறுறதில்ல. ஏதோ ஒரு நாள் வர்றாங்களோ வரலையோ, அந்த சாப்பாட்டுக்கான அரிசியை வந்து இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் வசூல் பண்ணி மாதம் மாதம் எனக்கு இந்த குடில் பைரவ குடிலுக்கு சாப்பாடுக்கான அரிசியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. நீலவேணி சிஸ்டரும் செல்விராஜா சிஸ்டருக்கும் அவங்களோட தோழிகள் அனைவருக்கும் இந்த பைரவர் சார்பாக என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட உதவினால தாங்க நான் இந்த குழந்தைய மனசார சாப்பிட்றாங்க. நிறைய நல்லுள்ளங்கள் உதவி பண்ணுறீங்க. இதே உதவி கண்டிப்பாக எனக்கு அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் என்னோடய பயணத்தை நான் தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு செஞ்சிட்ருக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.